அனைவருக்கும் வணக்கம். இவ என்னோட பொண்ணு இனியா. இவளோட விளையாட்டு சாமானத்தில் இருக்கிற குட்டி குட்டி கல் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து இது கிராமிய சங்கமத்தில் கிடைக்கும்னு சொல்லி கிராமிய சங்கமம் வீடியோவில் போட்டிருந்தேன். அதை பற்றி எல்லோரும் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இது வந்து இடிக்கல். நம்ம வந்து இடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. வீட்டில் இஞ்சி பூண்டெல்லாம் வச்சு இடிப்போம். இல்லைன்னா ரசத்துக்காக இடிக்கிறதுக்காக இது வந்து சமையல் ரூமில் வச்சுருப்போம். இதுக்கு பேர் வந்து இடிக்கல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா உரல் உலக்கை. உரல் உலக்கை வந்து இதுவும் வந்து நம்ம பழைய படத்துலலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நின்றுட்டு ஆளுக்கு ஒரு டைம் குத்துற மாதிரி இருக்கும். இதுவும் ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும் அவங்க அப்படி குத்தும்போது. இவ ஒருத்தி மட்டும் இருக்கிறதுனால இவளே அரைச்சிட்ருக்கா அப்படியே குத்தி குத்தி. நெக்ஸ்ட்டு வந்து உராய்க்கல் இல்லைன்னா ராய்க்கல். இதில் வந்து ராகி மாவு உள்ளே போ ராகி உள்ளே போட்டு அப்படியே சுற்றுவாங்க. அது மாவாக வந்து கீழே விழுகும். இல்லை ஊற வச்சு ராகி போட்டு அப்படியே இது பண்ணிங்கன்னா ராகி மாவாகி அப்படியே வந்து நம்மளுக்கு வரும். முன்னாடி இதில் வந்து இப்படி யூஸ் பண்ணுவாங்க. இந்த கல் இப்போ யாரும் வச்சுருக்கதா எனக்கு தெரியல. நான் எதுவும் இப்போ ரீசெண்டாக இந்த கல்லை யார் வீட்லேயும் பார்க்கவே இல்லை. அடுத்தது அம்மிக்கல். அம்மிக்கல் எல்லாருமே யூஸ் பண்ணுவீங்க. இப்போ கூட நிறையா வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் வந்து இந்த செட்டில் இருக்குது. இந்த செட்டில் மொத்தமாக அஞ்சு கல் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கடை டீட்டெயில் கொடுக்குறேன். நீங்களும் போய் வாங்கி பாருங்கள். Thank you.